இப்போ உங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரா அவரு உங்கள்கிட்டயும்?
பிரச்சனைலாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க மேம்.
ஆ,
பிரச்சனை வந்து இப்போ இவங்களால தான் நம்மளுக்கு பிரச்சனை.
ஏன்?
அங்கே சண்டை போட்டுன்னு இப்போ இவங்களை கேட்குறாங்க, கேட்பாரு வேலைக்கு போனேன், எத்தனை மணி ஆச்சு, எத்தனை மணிக்கு போகிற, எத்தனை மணிக்கு வர, இப்படி தான் போவோம் பிரச்சனை.
ஆ ஆ ஆ ஆ
அவர் கொஞ்சம் சந்தேக புத்தி கொஞ்சம் இதுவாகிடுச்சு.
உங்கள்கிட்ட அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு.
ஏன்னு நம்மக்கிட்ட அந்த மாதிரிலாம் கிடையாது.
அப்புறம் அவங்கள தொந்தரவு பண்ணிட்டு உங்கள்கிட்ட வருவாங்க.
இங்கே வருவார், நான் கேட்க மாட்டேறேன்னா அவள் இப்படி போகிறா இப்படி செய்கிறா, நான் சொல்கிறேனே நீ கேட்க மாட்டுறியே, செய்ய மாட்டுறியே.
உங்களுக்கு ஓ, அது வேறையா?
அப்போ நம்ம கேட்குறோம் செய்கிறோன்னா இப்போ நம்ம கேட்போம், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. அப்புறம் நம்ம யார் மூணாவது மனுஷால் ஆகிடுவோம்.
நீங்க என்ன கேட்பீங்க அந்த பொண்ணுகிட்ட?
நான் கேட்பேன், ஏன்டி இப்படி செய்கிற, ஏன் இப்படி பண்ணுற, இப்போ வேலைக்கு போகிறியே வரவனே இங்கே போகிறேன் அங்கே போகிற சொல்லிட்டு போக வேண்டியது தானே.
என்ன செஞ்சாங்க அவங்க?
அவர் கேட்பார், சொன்னால் நான் ஏன் சண்டை போட போகிறேன், எதுக்கு சண்டை வரப்போகுது?
அப்போல்லாம் இல்லைம்மா, ஃபோன் இல்லைன்னா கூட நான் சொல்லிட்டு தான் போவேன். நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் சொல்லிட்டு தான் போவேன். அப்போ கூட நான் எங்கேயே போக மாட்டேன், பசங்க கூட தான் போவேன்.
அதுக்கு முன்னெல்லாம் இப்போ தான் மேம், இப்போ தான் அவர் ரொம்ப சண்டை.
அதை கேளுங்க.
அதுக்கு முன்னெல்லாம் அவ்வளோ சண்டைலாம் கிடையவே கிடையாது.
திடீர்னு என்னாச்சு?
அதுதான் என்ன ஆச்சுன்னு தெரியல, யாருன்னா சொல்கிறாங்களா சொல்லி கொடுக்குறாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல.
சரி, இப்போ இங்க வந்துட்டு என்னதான் நடக்கும்னு நினைச்சீங்க?
நீங்கள் ஒரு தீர்ப்பு சொல்லுங்க அவங்க அவர்கிட்ட.
வர சொல்லுங்க. நீங்க உட்காருங்களேன். நம்ம சமுதாயத்துல என்னென்ன அநியாயம் நடக்கிறது பாருங்க. இப்போ ரெண்டு பொண்ணுங்க வந்து அவங்க வாழ்க்கையில நடந்ததை அக்செப்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதே ஒரு பொம்பளை பண்ணா சும்மா இருப்பாங்களா? என்னென்ன பேசியிருப்பாங்க. வணக்கம், பெரிய சாதனையாளர் நீங்கள். வாங்க, ஒரு மெடல் கொண்டு வாங்கப்பா. ஒரு மெடல் கொடுங்க. இப்போ இப்படி உட்காந்துருக்கீங்கல்ல, இதே அவங்க யாரா ஒருத்தர் ரெண்டு புருஷனோட உட்காந்துருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா?
சும்மா இருக்க முடியாது.
அப்புறம் என்ன என்ன நியாயம் அது?
ஒரு தமாஷுக்கு விளாட்டா கேட்டது இது தான், வேறு எதுவும் இல்லை.
என்னது?
தமாஷா கேட்டது இதெல்லாம். எப்பவுமே நாங்கள் திட்டிப்போம், இது பண்ணிப்போம், பேசிப்போம், கொண்டுப்போம். இது மாதிரி இது கேளுங்க, அதான் எப்பவுமே விளாட்டு கேட்டேன், விளாட்ட மாதிரி தான் கேட்பேன் நான்.
எப்படி ரெண்டு பொண்டாட்டி கட்டினீங்க?
அப்புறம் நாங்கள் பேசிப்போம், கொண்டு போய்.
ரெண்டு பொண்டாட்டி எப்படி கட்டினீங்க?